சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அதிபத்த நாயனார் சைவ சமய அடியார்களாகிய 63 நாயன்மார்களில் ஒருவர். இவருடைய வாழ்க்கை குறிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக வருங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதிபத்த நாயனார் பார்த்தீங்கன்னா சோழ நாட்டு நாகப்பட்டினம் கடற்கரைக்கு அருகே நுழைப்பாடி என்ற ஊரில் பரதவர் குலத்தில் பிறந்திருக்காரு. பரதவர் குலத்துடைய தலைவரும் இவர்தான். தனக்கு கிடைக்கும் மீன்களில் சிறந்ததை கடலிலேயே மீண்டும் விடுவித்து சிவபெருமானுக்கு படைப்பதை தன் கைங்கரியமாக கொண்டிருந்தார். தனக்கு ஒரு மீன் மட்டுமே கிடைக்கும் காலங்களிலும் இந்த நெறியில் இருந்து தவறாது இருந்தார். சிவனின் ஆடலால் அதிபக்தருக்கு நாளொன்றுக்கு ஒரு மீன் மட்டுமே கிடைத்து வந்தது. அப்போதும் அந்த ஒரு மீனையும் இறைவனுக்கு அர்ப்பணித்துவிட்டு அதிபத்தர் பசியோடு இருந்தார். அவரைப் போலவே அவரது குடும்பமும் உறவுகளும் உணவின்றி வருந்தினர். தொடர்ந்து பல நாட்கள் இவ்வாறு ஒரு மீன் மட்டுமே கிடைத்து வந்தது. ஆயினும் அதிபக்தர் தன்னுடைய நெறியிலிருந்து தவறாமல் சிவபெருமானுக்கு மீன் அர்ப்பணிக்கும் சேவையை தொடர்ந்து செய்து வந்தார். அதிபக்தரை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் ஒரு நாள் தங்க மீன் ஒன்றை அதிபத்தரின் வலையில் பிடிபடுமாறு செய்தார். அந்த மீன் பார்த்தீங்கன்னா ரத்தின மணிகள் பதிந்து பொன்னாலான மீனாக இருந்தது. பரதவர்கள் மிகவும் மகிழ்ந்து அதிபத்தரிடம் கூறினார்கள், அதிபத்த நாயனாரே, இன்று உமக்கு ராசியான நாள். அதனால்தான் நீங்கள் வீசிய வலையில் தங்க மீன் கிடைத்துள்ளது. இந்த மீனை கொண்டு போய் உங்கள் மனைவிடம் கொடுங்க, உங்கள் வம்சமே செல்வ செழிப்பாக வாழலாம் என்று சொன்னார்கள். தங்க மீனை கண்டதும் அதிபத்த நாயனாரின் மனதில் எந்த சலனமும் இல்லாமல் இந்த தங்க மீனையும் சிவபெருமானுக்கு உரியது என்று கூறிவிட்டு கடலில் விட்டு விட்டார். பிறகு அந்த நாளில் ஒரு மீனும் கிடைக்கவில்லை. அதிபத்த நாயனாரின் இந்த செயலைக் கண்டு அருகில் இருந்தவர்கள் எல்லாம் திகைத்து நின்றனர். அதிபக்தருக்கு சிவபெருமான் பார்வதியுடன் இணைந்து காட்சி தந்து முக்தி அளித்தார். திருவிழா ஆண்டுதோறும் ஆவணி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தன்று அதிபக்தர் தங்க மீனை இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் விழாவை நாகப்பட்டினம் காயாரோகண சுவாமி ஆலயத்தில் நடைபெறுகிறது. அன்று அதிபக்தர் உற்சவர் சிலையை ஒரு கட்டுமரத்தில் எழுந்தருளச் செய்கிறார்கள். கட்டுமரத்தில் உற்சவர் கடலுக்குள் மீன் பிடிக்கச் செல்கிறார். அப்போது மீனவர்கள் தங்க மீனை வலையில் வைத்து கடலில் பிடிப்பதைப் போல செய்வார்கள். இது அதிபக்தர் தங்க மீனை பிடிப்பதாக கொள்ளப்படும். அவ்வேளையில் சிவபெருமான் உற்சவமூர்த்தியாக கடற்கரையில் எழுந்தருள்வார். தங்க மீனை அவருக்கு படைத்து பூஜை செய்வார்கள். பிறகு சிவபெருமான் அதிபக்தருக்கு முத்தி தரும் நிகழ்வு நடக்கிறது. குரு பூஜை. அதிபத்த நாயனாருக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் சிவாலயங்களில் குரு பூஜை கொண்டாடப்படுகிறது.
Yeah.